எங்களை நேசிக்கின்ற எங்கள் எடப்பாடி பழனிசாமி ஐயா.
ஐயா.
நாங்கள் ஸ்கூல் படிக்கும் இந்த அருமையான வேலையில, கடந்த ஒரு வருஷமா நாங்க ஸ்கூல் பக்கமே போனதில்ல.
வேலையில. போனதில்லையா.
அப்படி இருக்கும் வேளையில் நாங்கள் எப்படி பாஸ் ஆவோம் என்று பயந்து கொண்டிருந்தோம் தகப்பனே.
தகப்பனே.
9, 10, 11ஆம் வகுப்பு மாணவர்களை, பொது தேர்வு இல்லாமல் தேர்ச்சி பெற செய்தீரே.
மாணவர்களை செய்தீரே.
எல்லா மாணவர்களையும் ரட்சிக்க வந்த தெய்வமே, எங்கள் எடப்பாடியே, உமக்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஐயா.
தெய்வமே. பாடியே. ஏறெடுக்கிறோம் ஐயா.
எங்கள் மனம் குளிரும்படியாக, கல்லூரி மாணவர்கள் அலறும்படியாக, சட்டப்பேரவையில் அறிவித்தீரே.
குளிரும்படியா, அலறும்படியா, அறிவித்தீரே.
நாங்கள் பாஸ் என்று தெரிவித்தீரே.
தெரிவித்தீரே. நீங்கள் யாரு சுவாமி?
எடப்பாடி பழனிசாமி.
ரிப ரிப ரிபாந்தலா.
எங்க டீச்சர் பேரு சகுந்தலா.
மூடிட்டு வேலை.
வருடம் வருடம் நாங்கள் படிக்காமலே, எங்களை தேர்ச்சி பெற வைப்பீர் என விசுவாசிக்கிறோம் ஐயா.
படிக்காமலே விசுவாசிக்கிறோம் ஐயா.
படிக்கிறதெல்லாம் எங்களுக்கு கால் தூசு.
தூசு.
நாங்கள் படிக்காமலே பழனிசாமி ஐயா போற்றுவார் எங்களுக்கு ஆல் பாசு.